Good evening teacher. இப்போ நம்மளுக்கு போஷன் ட்ராக்கரில் இருபது புள்ளி ரெண்டாவது வெர்ஷன் வந்திருக்காங்க. இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நம்ம என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறணும். இதில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஏஎன்சி வந்து தாய்சேய் நல அட்டையில் அவங்க வந்து கர்ப்பம் ஆன பின்னாடி எவ்வளோ ஹைட் வெயிட் அப்படின்றத விஹெச்என் வந்து பதிஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த விவரங்களை நம்ம வந்து இதில் வந்து பதிவு பண்ணணும். ஸோ தாய்சேய் நல அட்டையில் விஹெச்என் என்ன ஹைட் வெயிட் போட்டிருக்காங்களோ அதை தான் பதிவு பண்ணணும். இப்போ இந்த மூணு புள்ளியை தொட்டிங்கன்னா இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து கர்ப்பகாலத்தில் எடை எவ்வளோ கூடியிருக்காங்க அப்படின்றதுல ஆப்ஷனில் இருக்கும். இதை கொடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்குறதுல வந்து அந்த அம்மாவோட பதியும் போது அவங்களுடைய உயரம் எவ்வளோ இருக்குது, எடை எவ்வளோ இருக்குது, எந்த டேட்டில் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, அதை எல்லாத்தையுமே தாய்சேய் நல அட்டையில் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மாவோட டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து பதிவாயிரும். ஸோ இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் இந்த ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று ஏஎன்சிலேருந்து பிஎன்சியாக நம்ம மாற்றும் போது அதில் வந்து குழந்தைங்களோட பிறப்பு எடை டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜிக்கு பிலோவாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துட்டு லோ பர்த் பேபியாக வந்து இது வந்து கன்சிடர் பண்ணிக்கிறோம். அடுத்து மூணு டு ஆறில் குழந்தைங்களோட ஊட்டச்சத்து நிலை வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து ஹைட்டு, வெயிட்டு, ஊட்டச்சத்து நிலை மட்டும்தான் பார்த்தோம். பட் ஆனால் இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் என்னன்னா நம்மளுக்கு வந்து கிராஃப் ஸ்டேஜில் கிராஃபில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மையத்தில் இந்த நிரஞ்சனா தேவி ஃபஸ்ட்டு இருக்கிற கிராஃபில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த குழந்தையோட குள்ளத்தன்மை நிலைமை வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்லா இன்னும் இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம இந்த புள்ளியெல்லாம் இருக்குல்ல, இதில் தொட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த டேட்டில் அந்த குழந்தைக்கு நம்ம ஹைட் வெயிட் குறிச்சிருக்கோம், எத்தனை மாதம் ஆகுது அப்படின்றத நம்மளுக்கு வந்து இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து கீழே வந்து எடை குறைவு, வயதிற்கேற்ற எடையில அந்த பாப்பா எப்படி இருக்காங்க அப்படின்றத இன்னும் இப்படி மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா, அப்படி நகர்த்துனீங்கன்னா அந்த குழந்தையோட நிலை நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் இந்த டாட்டை டச் பண்ணிங்கன்னா எந்த டேட்டில் எவ்வளோ வெயிட் நம்ம குறிச்சிருக்கோம், அந்த குழந்தையோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் லாஸ்ட்ல மெலிவுத்தன்மை. ஸோ மெலிவுத்தன்மையிலையும் இப்படி நல்லா நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த குழந்தையோட மெலிவுத்தன்மையில எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ முன்னாடி நம்மளுக்கு வந்து வெறும் வந்துட்டு அந்த குழந்தையோட இந்த த்ரீ மந்த் டேட்டா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதே மாதிரி கிராஃப்ல வந்து நம்மளுக்கு ஃப்ரம் ஸ்டார்டிங் குறிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த குழந்தையோட ஊட்டச்சத்து நிலை என்ன அப்படின்றத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரும் தவறாம இந்த அப்டேட்டட் வெர்ஷனை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.